ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்னா Lemon chicken தான் செய்ய போறோம். இப்போ எங்க அப்பா சிக்கன் கட் பண்ற மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி. இப்போ சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பெப்பர். இப்போ சிக்கனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மேரினேட் பண்ண டூ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
இங்கே இங்கே வச்சிரு.
வச்சுட்டோம். இப்போ மைதா மாவை ஜெலிச்சு எடுத்துக்கலாம்.
கினாரா ஜாயின்.
ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். ஜலிச்சு வச்ச மைதாவை இதில் மூணு கரண்டி போட்டுக்கலாம்.
பஸ்.
ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
போடுறா.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
போடுறா.
என்ன? இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயில் சூடாயிடுச்சு. ஒரு ஒரு சிக்கனா எடுத்து போட்டுக்கலாம். சிக்கன் செமையா வெந்துட்டு இருக்கு. சிக்கன் சூப்பராக வந்துடுச்சு. எங்கள் அப்பா எடுத்துட்டு இருக்காங்க.
எப்பவே சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இன்னும் Lemon chicken செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
Lemon chicken சூப்பராக இருக்கும்.
இப்போவே பாருங்க, பாதி காலி பண்ணிட்டோம்.
ரெண்டு லெமன் பண்ணி சாரி எடுத்துக்கலாம்.
ரெண்டு லெமனை கட் பண்ணி சாறை எடுத்துக்கலாம். தேல்றியா சுஷ்மா?
இந்த ஏக்கர் ஏக்கர்
இப்போ எங்கள் அப்பா கட் பண்ணுற மாதிரி நீங்களும் லெமனை கட் பண்ணிக்கோங்க. இப்போது லெமன் கிரேவி பண்ணுறதுக்கு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், லெமன் எடுத்திருக்கேன். தனியாக கொஞ்சம் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். இதில் வாட்டர் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன்.
பண்ணிக்கலாம். ரொம்ப
அதை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம்.
வச்சுக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்லைஸ் பண்ண லெமனை ரெண்டு நிமிஷம் தண்ணியில் வச்சு எடுத்துடலாம். எங்கள் அப்பா லெமனை தண்ணியிலேருந்து எடுத்து எடுத்துட்டாங்க எடுத்துட்டு இருக்கணும்னா கீழே விழுந்துட்டே இருக்கு. புளிஞ்சி வச்ச லெமனை இதில் ஊற்றிக்கணும்.
லெமனை ஊற்றிக்கலாம்.
ஊற்றி ஊற்றிட்டோம். ரெண்டு ஸ்பூன் சுகர் போடுறேன்.
சுகர் போட
ஸ்லைஸ் பண்ண பூண்டை இதில் போட்டு போட்டுக்கணும்.
எடுத்துக்கணும்.
இவ்வளோ கொட்டை பச்சை மிளகாவை இதில் ஆட் பண்ணுறேன்.
ஆட் பண்ணிக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் ஆட் பண்ண தண்ணி மாதிரி பால் மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்குதானே? அந்த சமயம் அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கணும்.
அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கணும்.
பவுடர் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக
ம் கலவசமா
வேற கடாயில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கணும்.
கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி பண்ண
ஓ வெங்காயத்தை இப்போ ஸ்லைஸ் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம்.
ஃப்ரை பண்ண இஞ்சி
ஃப்ரை பண்ண சிக்கனை போட்டுக்கணும்.
பண்ண சிக்கனை போட்டுக்கணும்.
ரெடி பண்ண சாஸை இதில் போட்டுக்கணும். ஃபைனலாக இந்த ஆனியனை போட்டு அடுப்பை ஆஃப் ஆஃப் பண்ணிடலாம்.
போல.
ஜொடித் படுகா ஒரு பிளேட்டில் போட்டு வைக்கலாம். டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பண்ணுங்க, கமெண்ட்
எடுத்து சாப்பிடுங்க எல்லாரும்.
நல்லா இருக்கா இல்லையா? எதுவுமே சொல்ல மாட்டேன்ற.
நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்சம் புளிப்பா இருக்கு சக் சர்க்கரை சேர்த்ததுனால.